அம்மா வாங்க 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 வாங்க.
வணக்கம்.
நல்லா இருக்கேடா?
நல்லா இருக்கேன்.
அர்ச்சனை யாரு பேருக்கு பண்றது?
சுவாமி பேருக்கே பண்ணுங்க.
நல்லா சொன்னால் போங்க. முதல்ல உங்க பேருக்கு, அப்புறம் சாமி பேருக்கு பண்ணுவோம். வாங்க வாங்க, நமஸ்காரம் நமஸ்காரம். உங்களை போல உள்ள பெரியவாளெல்லாம் இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு நாங்க பெரிய புண்ணியம் பண்ணி இருக்கணும், பெரிய புண்ணியம் பண்ணி இருக்கணும். ஆமா, அர்ச்சனை யாரு பேருக்கு?
கோயில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பண்ணு.
ஆஹா, பேஷா பண்ணிவிடுறேன்.
இத வாங்காத, அத வாங்க. ஆடாம போ. நெருப்பு நெருப்பு. Take it.
ஆஹா ஆஹா, அற்புதம்.
Take it.
தெய்வம் மனுஷ ரூபத்துல வரும்னு சொல்லுவா. இன்னைக்கு தான் கண்ணார கண்டுட்டன்.
ஏய் தள்ளு தள்ளு. இந்தா இந்தா இந்தா. தர்றேன் தர்றேன் தர்றேன்.
ஏன்னு பாரு,
ஏய் அடிச்சுக்காம வாங்கிக்க. எல்லாம் ஐநூறு ரூபா நோட்டு. ஏய் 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 தர்றேன் தர்றேன் தர்றேன்.
யாருங்க அவரு?
பெரிய மல்டி மில்லியனர் மாமி.
நாம பஞ்சத்துக்கு பணக்காரமா, அந்த ஆளு பரம்பரை பணக்காரன். உலகத்திலேயே முதல் பணக்காரன் புரூனே சுல்தான். இந்த ஆள் ரெண்டாவதோ மூணாவதோ அந்த ரேஞ்சுக்கு பேசிக்கிறாங்க. ஒரு ஐநூறு ரூபா தான் கொடுங்க சார்.
வாங்க, வண்டி எடுங்க.
அட போயாச்சு. ஸ்டாப். எல்லாம் ரிட்டர்ன். கொண்டா, குடே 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 குடே.
ஐயா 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 ஐயா, நேத்து நாய் பிடிக்க முப்பது ரூபாய் கொடுத்தீங்க.
குடுறா.
ஐயா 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 ஐயா
கார்பரேஷன்லயே முப்பது ரூபா தர்றாங்கடா நாயே. கொண்டா, ஐம்பது ரூபாய்க்கு மேல சல்லி காசு கொடுக்க மாட்டேன்.
ஐயா ஐயா ஐயா, ஏதாவது போட்டு கொடுங்கய்யா.
ஏய் குடே குடே குடே. ஏய்
ஹலோ.
நீங்க தான் பிரியாங்கிறதா?
ஆமா.
என்ன ஓமா, இதுக்கு முன்னாடி உன் மூஞ்சியை பாத்துருக்கமா? முன்ன பின்ன பழக்கமா? அப்படி இருக்கும்போது எங்க பாசை எப்படி நீ ஆள் வச்சு அடிக்கலாம்?
அது இல்ல சார், அது வந்து இல்ல சார், ப்ளீஸ் நான் சொல்றதை கேளுங்க.
அவர் இன்டர்நேஷனல் பிகர். இந்த பிரச்சனை ஐநா சபை வரைக்கும் போனா கூட நான் விட மாட்டேன். இன்னும் அஞ்சு நிமிஷம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாகணும்.
நான் வந்துடுறேன் சார், இது வந்துடுறேன்.
என்ன வந்துடுற வா. ஏய் அள்ள கேஸ்ல ரெடியா இருக்கீங்களா? ஆ, போன் பையில எல்லாம் கரெக்டா வச்சிருக்கீங்களா?
வச்சுங்க சார்.
Party coming. Ready start.
Sir phone.
Ah no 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 no.
Sir phone sir.
ஐயா I will meet tomorrow. ஐயா ஐயா yes you please. I know. I stop. ஏமா நீ தான் அந்த பிரியாங்கிறதா? எங்க ஆள் எவ்வளவு பெரிய மல்டி மில்லியனர், அந்த ஆளை எப்படி நீங்க ஆள் வச்சு அடிப்பீங்க? எல்லாம் அம்மா இருக்கிற தைரியம். உங்களை சும்மா விட மாட்டேன். கோர்ட்ல கேஸ் போட்டு எல்லாரையும் உள்ள தள்ளிடுவேன். அங்க பார், அவர் அவனை கலாட்டா பண்ணாரு, அவர் அவனை கிண்டல் பண்ணாரு. கமான், இவர் அவனை கிண்டல் பண்ணாரு. நல்லா பார்த்து சொல்லு.
சார் இல்ல, ஆள் மாறி போயிட்டாங்க சார்.
ஆள் மாறி வச்சுக்கிறதுக்காக மண்டையில அடிச்சு படுக்க வைக்கிறதா?
சார் ப்ளீஸ், நான் சொல்றது.
நோ நோ, நான் கேட்கவே மாட்டேன். இந்த பார், சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நான் போயே தீருவேன்.
சார் ப்ளீஸ்
என்னடா யாரு?
லைன்ல இருக்காரு கலெக்டர்.
கலெக்டர். என்ன அவனை வேற லைன்ல வர சொல்றான்?
Okay sir.
Sir, நான் சொல்றதை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க சார்.
என்ன புரிஞ்சுக்கிறது? நீ இதை புரிஞ்சுக்கமா. என்ன லெக், இந்த லெக் நான் கோடிக்கணக்கில் இன்சூரன்ஸ் பண்ணிருக்கேன்.
சார் ப்ளீஸ் சார், நீங்களாவது இவர்கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அட கம்பிக்க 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 கம்பிக்க
சார் ப்ளீஸ், நீங்களாவது உங்க பிஏ கிட்ட சொல்லுங்க.
ஏய், நீ கொஞ்சம் வெளியே பாப்பா.
மீ no no, I take it, take it.
அட நீர போய. Hey go man. Nasty fellows.
I am very sorry sir. எனக்கு நீங்க என்ன தெரியவே தெரியாது. ஒரு ரோக் நான் பாடின பாட்டே பாடி என் பின்னாடியே சுத்தி சுத்தி கலாட்டா பண்ணிட்டு இருந்தான். அதனால நான் ஆள் வச்சு அடிக்க போய் அது ஆள் மாறி. I'm very sorry sir. Sir, உங்களுக்கு உடம்பு குணமாற வரைக்கும் நானே உங்க பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கிறேன். உங்க ஹாஸ்பிட்டல் பில் எல்லாம் கூட நானே பே பண்ணிடுறேன். ஓகே சார், அப்போ உங்களை நான் நாளைக்கு வந்து பார்க்குறேன். டெய்லி வந்து உங்களை கவனிச்சுக்கிறேன். என்னை மன்னிச்சுக்கோங்க.
யார் மணி? நீதான் பிரியா பொண்ணா? என் பையனோட வாழ்க்கையில வெள்ளானது நீதானா? My dear son, only son, சும்மா இருந்தவனை உன் பின்னாடி சுத்த வச்சு இப்ப ஆள் வச்சு அடிச்சிட்டே இல்ல. ஏய், உனக்கு அவனை பிடிக்கலன்னா ஹேமேன் மோனி எனக்கு பிடிக்கல, நீ என் பின்னாடி சுத்தாதே அப்படியே சொல்லணும். அவ ஆபரேஷன் தியேட்டர் போறதுக்கு முன்னாடி என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா? மம்மி அந்த பிரியா பொண்ணை ரொம்ப லவ் பண்றேன், நான் வாழ்ந்த அந்த பொண்ணு கூட தான் வாழ்வேன் அப்படின்னு சொன்னா. இதே அவன் ஒரு நாள் முன்னாடி என்கிட்ட சொல்லியிருந்தா, ஓ மம்மி ஏன் வீட்டுக்கு பரவாயில்ல, எவ்வளவு லட்சம் டாலர் செலவானாலும் பரவாயில்லன்னு இந்த கல்யாணத்தை நான் ஜாம் ஜாம்ல நடத்தி இருப்பேன். அவன் இது வரைக்கும் எந்த பொண்ணையும் தலை நிமிந்து கூட பார்த்ததில்லை. அப்படிப்பட்டவனை இந்த கதிக்கு ஆளாக்கிட்டியே. ஏய், நான் ஒன்னும் சும்மா விட மாட்டேன். கேஸ் போட்டு கோர்ட் வரைக்கும் இழுத்துடுவேன். என்ன நீ யாருன்னு நினைச்சே?
மேடம் ப்ளீஸ், அவர் வேணா என் பின்னால சுத்தி இருக்கலாம், ஆனா அவர் லவ் பண்ணது எனக்கு தெரியாது.
உன் பின்னாடி சுத்தினா சொல்றேன், ஆனா உனக்கு தெரியாதே சொல்றேன். What is is nonsense?
ஐயோ, நான் சொல்றதை கேளுங்க மேடம். அவர் என்ன லவ் பண்ணது எனக்கு தெரியவே தெரியாது.
Okay, will come to the matter. நீ அவனை நிஜமாவே லவ் பண்ணுதா?
தெரியும், ஒரு பொம்பளை மனசு ஒரு பொம்பளைக்கு தெரியும். இப்போ ஒன்னும் அவசரம் இல்லை, நல்லா திங்க் பண்ணி பதில் சொல்லு. ஈவினிங் திங்க் பண்ணு, நைட் தூங்கும் போது திங்க் பண்ணு, மார்னிங் பல் தேய்க்கும் போது திங்க் பண்ணு, அப்புறமா சொல்லு.
இப்போ அவருக்கு உடம்புக்கு எப்படி இருக்கு?
ஓ ஸ்வீட்டி, அது டாக்டர் பாத்துக்குவார். அவர் கொடுக்கறதே நீ சொல்ற வேர்ட் தான் ட்ரீட்மெண்ட்.
அப்ப நான் போயிட்டு வரேன்.
Okay, bye.
அட போதும்பா, கையை கடிச்சுக்காத.
எப்படி மாம்ச செட்டப்? நாளை காலையில பிரைட்டா வருவா அவர். ஏன்?
ஆனா ஒரு மாதிரியா இருக்கு. அட தள்ளி நில்லு.
ஆனா ஏன் என்ன உனக்கு?
அட மூடப்பா.
ஹாய் மாம்ச, மாம்ச, அட மாம்ச, ரொம்ப ரொம்ப டைட்டா போடாத.
ஆடம் இல்ல. என்ன என்ன டைட்டா போடாத? நாற்பத்தாறு இன்ச் பாடி வச்சுட்டு டைட்டா போடாத, லூசா போடாத. ஒழுங்காரு.
இல்லப்பா. ஐயோ
ஆண்டி, ஆண்டி, என்ன ஆண்டி பண்ணிட்டு இருக்கீங்க? எங்க அவரை காணோம்?
அது மறுபடியும் ஒரு ஃப்ராக்சர், மறுபடியும் ஒரு ஆபரேஷன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, இந்த டாக்டர் இன்ஸ்டால்மெண்ட் தான் ஆபரேஷன் பண்றாரு.
அது இருக்கட்டும், நான் சொன்னேனே ஒரு மேட்டர், அதை பத்தி திங்க் பண்ணியா?
ஆண்டி, அது வந்து நான் நேற்று ராத்திரி ஃபுல்லா திங்க் பண்ணேன். ஆண்டி, இவர் என்ன மறைச்சு மறைச்சு பாக்குறாரு.
ஏய், when you turn that side, yeah.
My
Ah,
அது இல்ல ஆண்டி, நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியா பேசணும். அவர் வெளியே போக சொல்லுங்க.
you go out, yeah.
என்னை வா.
Yes, yeah.
நானா?
Yeah, yeah.
மையா?
Yeah, yeah.
ம், இங்க பாரு, நான் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு பாதுகாப்பு.
You go out, yeah.
ஆண்டியோட ரேஞ்சு தெரியாம பேசிட்டு இருக்கிற, அது பாயும் புலி. இங்க பாரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல பேய் அரைஞ்ச மாதிரி ஒரு அலற சத்தம் கேட்கும், பார்த்து நடந்துக்க. மேடம், லேடி, உங்க அப்பன் தாடி.
ஆண்டி, அது வந்து நேற்று ராத்திரி எல்லாம் நீங்க சொன்னதை நான் நினைச்சு பார்த்தேன்.
ம் ம் ம்
நானும்
ம்
நானும் அவரை
லவ் பண்ணுது. ஓ, I'm so lucky. இந்த மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு, என் சன் இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்கிறதுக்கு எவ்வளவு ஃபேக்டர் என்ன ஆகலாம்.
ஆ ஐயோ அம்மா, காலு காலு காலு. ஐயோ
ஐயோ ஆமா, சே சே ஆமா. ஐயோ ஐயோ, no no, I leave yeah. Please.
ஏய் பிரியா பிரியா பிரியா, இங்க பாரு. ஐயோ இங்க பாரு, இங்க பாரு, உன் மேல இருக்கிற பிரியத்தினால தானே. ஐ காலு போச்சு, காலு போச்சு. நான் சொல்றது என்ன ஏன் என்ன போட்டு அடிக்கிற? இங்க பாரு, உன்னை விட செக்ஸியா இருக்கேன்னு உனக்கு பொறாமையா இருக்கா? இங்க பாரு பிரியா, எல்லாம் ஒரு தமாசு பிரியா. உன் மேல இருக்கிற பிரியத்தினால தான் நான் இதெல்லாம் செய்யறேன்.
ம் ஐயோ, I'll kill you.
வாங்க உட்காங்க.
ஐயோ ஆமா.
நீங்க உட்காங்க.
Twenty four hours பிஸியா இருக்கிற ஆள நான் இப்பதான் பாக்குறேன்.
எஸ்ங்க.
ஏன் எல்லா வேலையும் அவரே பண்றாரு? அததுக்கு ஒவ்வொரு ஆளை வேலைக்கு வச்சுக்கலாமே.
அதுக்கு தானுமா இந்த நாய்ங்களை வச்சது. இப்ப இதுங்களே போனையும் ஃபைலையும் கொடுத்து அவர் பெண்ட கழட்டுறானுக்கு பாருங்க. நினைச்சா எனக்கே வருத்தமா இருக்கு. நீங்க பேசிட்டு இருங்க, அவரை நான் கூட்டி வந்துடுறேன். ஏய் ஏய், ஆபீஸ் வேலை முடிஞ்சு ஆள் அல்ல கைஸ் கோ அவுட். நாங்க ஃபேமிலி மேட்டர் பேச போறோம். பாப்பு. ம் ஆ
ஏனுங்க மாப்பிள்ளைங்க.
அம்மா,
வணக்கம்.
வணக்கம், உட்காருங்க.
ஐயோ வேண்டாங்க,
ஜுரமெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, பணிவுங்க.
நீங்க எப்படி திடீர்னு நீங்க உங்களை பார்த்த அதிர்ச்சியில எனக்கு பேச்சே வரலைங்க. கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. ஆனா நான் கும்பிட்டு வந்த தெய்வமே இங்க நேர்ல வந்த மாதிரி இருக்குது.
என்ன சொல்றீங்க?
நான் வழக்கமா கும்பிடுறது மதுரை மீனாட்சியையும் காஞ்சி காமாட்சியையும் தான். அந்த மீனாட்சியே நேர்ல வந்த மாதிரி அந்த பச்சை பட்டு, நெத்தியில குங்குமம், கலையான அந்த முகம், இதையெல்லாம் பார்க்கும்போது மதுரை மீனாட்சியே நேர்ல வந்த மாதிரி இருக்குது.
ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு நான் ரொம்ப சிம்பிளா வந்திருக்கேன்.
ஐயோடா, இது சிம்பிளுங்களாம்மா? இதுலயே நீங்க தெய்வ கடாட்சமா தெரியுறீங்கம்மா. பச்சை புடவையை பார்த்த உடனே மதுரை மீனாட்சின்ட்டு ஓகே. காஞ்சி காமாட்சின்னு எதுக்கு சொன்ன? நாளை பின்ன செகப்புடவை கட்டிட்டு வரும்னு ஒரு சேஃப்டிக்கு. அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
நாங்க இப்ப வந்ததே ஒரு நல்ல விஷயத்த பேசுறதுக்கு தான். புரியல? நீங்களும் பிரியாவும் அடிக்கடி சந்திச்சு பேசுறதா கேள்விப்பட்டேன்.
அஜய்யோ, அது சும்மா ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்புங்க மேடம்.
ஆ, ஏன் பதட்டப்படுறீங்க? நான் கம்ப்ளைண்ட் பண்ண வரல. பிரியா உங்களை மனப்பூர்வமா விரும்புறேன். அவ மனசுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை அமையணும்னு தான் நானே நேர்ல சம்பந்தம் பேச வந்திருக்கேன். இந்த விஷயமா பேச உங்க குடும்பத்துல யாராவது பெரியவங்க இருக்காங்களா? ஏன், என்னாச்சு?
ரூட்டை சொல்லாம இருந்தா எப்படி? என்ன தாத்தா? ஐயா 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 ஐயா, ஏமா குடும்பத்தை பத்தி கேட்டீங்க? அவருக்கு செத்து போற தாத்தா ஞாபகம் வந்துருச்சு. ஐயா, பழசெல்லாம் ஏமா கிட்டீங்க? ஆனா ஆரம்பிச்சா நிறுத்த மாட்டாரு, அழுதுகிட்டே இருப்பாரு. ஐயோ ஐயா அம்மா, ஐயா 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 ஐயா. சரி சரி, தாத்தாட்டு இருந்தா சாகிறதா, அதை நம்ம எடுத்து புதைக்கிறதா?
சிங்கப்பூர்ல எனக்கு இருந்தது ஒரே ஒரு தாத்தா மேடம். எங்க அப்பா அம்மா செத்ததுக்கு அப்புறம் அஞ்சு வயசுல இருந்து அவர் தான் என்ன வளர்த்து ஆளாக்குனார். பிசினஸ், எஸ்டேட், ஃபேக்டரி எனக்கு தூராது புரிய வச்சு.
இவரா? அரே
ஆமாங்கம்மா, இப்படிப்பட்ட தாத்தனை நம்ம வாழ்க்கையில பார்க்கவே முடியாதுங்கம்மா. இல்லைன்னா இந்த பேரனுக்கு இவ்வளவு சொத்து, இத்தாத்தடி பங்களா, வெளியில காவலுக்கு ஒரு குறுக்கா வச்சுட்டு போவாருங்களா? நீங்களே நல்லா யோசனை பண்ணி பாருங்கம்மா.
என்னதான் சொத்து சுகம் இருந்தாலும் சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்லைங்க போது அப்புறம் அங்கிருந்து என்னங்கம்மா பிரயோஜனம்? அதனாலதான் நம்ம ஊர்லயே வந்து செட்டில் ஆயிட்டேன். ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம ஊரு, நம்ம மண்ணு,
மண்ணு வாசனை, குழம்பு வாசனை இதெல்லாம் அந்த ஊர்ல கிடைக்குங்களாமா. அதனாலதான் என் இனிய தமிழ் மக்களேன்னு இந்த ஊர்லயே வந்து மாப்பிள்ளை செட்டில் ஆயிட்டாருங்க.
சரி சரி, இந்த கல்யாணத்துல உங்களுக்கு பரிபூர்ண சம்மதம் தானே?
<laughs> எங்களுக்கு பரிபூர்ண சம்மதங்கம்மா.
அப்புறம் என்ன, இனிமே இது உங்க வீட்டு கல்யாணம் இல்ல, என் வீட்டு கல்யாணம். எப்படி நடத்துறேன்னு பாருங்க.